ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் பார்த்துட்டு வந்த கஸ்டமர் ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து பல்காக ஒரு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஒரு 20 பீஸ் வந்து காலண்டர் வந்து நம்ம நார்மல் ஃபோட்டோ ஃப்ரேமில் முருகன் ஃபோட்டோ போட்டு காலண்டர் கேக் செட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஆர்டர் எடுத்து பண்ணியிருந்தோம். அவங்க கேட்ட மாதிரியே அவங்களுக்கு முருகன், மயில், அந்த வேல் எல்லாம் வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்லோகன் வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அவங்க கேட்ட மாதிரியே கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம். மொத்தம் அவங்க கேட்டிருந்த பீஸ் வந்து 20 பீஸ், 20 பீஸ் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 8 சைஸில் இருக்குது. அவங்களுக்கு இந்த கேக் செட் பண்ணி அவங்க கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக ஆர்டர் வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பல்காவும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் அது மாதிரியும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பல்காக எடுக்கிறப்ப உங்களுக்கு ரேட் இன்னுமே கம்மியாகும். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கொரியர் எல்லா ஏரியாவுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு எல்லா ஏரியாவுக்கும் கொரியரும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி முருகன் போட்டோ மட்டும்தானா, சாமி போட்டோ மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கொடுக்கணும், gift கொடுக்கணும், அது மாதிரினாலும் அவங்க போட்டோ நாங்கள் கொலாஜா ஒர்க் பண்ணி அதுலேயும் காலண்டர் ஃபிட் பண்ணி தரோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வேறு நீங்கள் மாடல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுவும் நாங்கள் பண்ணி தரோம். ஆர்ட் ஒர்க் பண்ணி வேணும், இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு gift கொடுக்கறதுக்கு வேறு gift ஐட்டம்ஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட எல்லாமே நாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேமில் உங்களுக்கு என்ன கஸ்டமைஸ்டு ஒர்க்குனாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு குழந்தைங்க ஃபோட்டோ போட்டு வேணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்டு ஃபோட்டோ வேணும், அது மாதிரி எந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்கள் பேபி ஃபோட்டோ எப்படி நீங்கள் கேட்டாலும் கஸ்டமைஸ்டாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.